வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு தையல் பாடம் 19. இன்றைய பாடத்தில் வந்து ப்ளவுஸில் மெஷர் பண்ணி ஈஸியான மெத்தடில் டிவைட் பண்ணி, அதாவது கணக்கு முறையில் எப்படி நம்ம வந்து கட்டிங் பண்ணுறதுன்றத நான் டயக்ராம் மூலமாக இன்றைய பதிவில் நான் கிளியராக சொல்லிக் கொடுக்குறேன். இது எந்த ப்ளவுஸுக்கும் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஒரே நாளில் ப்ளவுஸ் கட்டிங்க. மெஷர்மெண்ட்டுனா எல்லாரும் கஷ்டப்படணும். மெஷர்மெண்ட்டுனா கணக்கா அது எனக்கு வராதே அப்படின்னு சொல்லாதீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது ஒரு அளவு ப்ளவுஸை நான் எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸை தான் நான் மெஷர் பண்ணி உங்களுக்கு கணக்கு முறையில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் நான் ஏற்கனவே மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி மெஷர் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ப்ளவுஸுனா முதல்ல நமக்கு உயரம் தான் தேவை இல்லைங்களா? உயரம் தேவைன்னா இப்போது ஒருத்தரை நிற்க வச்சுருக்கீங்கன்னா அவங்க பேக் சைடு இங்கே அப் ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இடுப்போட இறக்கம் அப் ஷோல்டர்லேருந்து நான் அளக்கிறேன் பாருங்கள். இங்கே இருந்து இடுப்போட இறக்கம் நான் அளந்திருக்கேன். எவ்வளோ வருதுன்னா 13.5, அதாவது 13.5 இன்ச்சஸ் வந்து எனக்கு வருது. கரெக்டாக 13.5 இன்ச்சஸ் வந்து இங்கேருந்து நான் அளந்தால் 13.5 இன்ச்சஸ். நமக்கு 13.5 இன்ச்சஸ் தேவைப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பின் தோள்பட்டை அகலம். பின் தோள்பட்டை அகலம் இந்த கை வளைவில் ஜாயிண்டிலிருந்து அடுத்த கை ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ வருது? பின் தோள்பட்டை அகலம் வந்து 14.5 இன்ச்சஸ் வருது பாருங்க. 14.5 இன்ச்சஸ் வந்து பின் தோள்பட்டை அகலம். அடுத்து வந்து இந்த மேல் தோள்பட்டைன்றது இந்த பாயிண்ட்டு குறிக்கும். இந்த மேல் தோள்பட்டை அகலம் வந்து ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டாக நீங்கள் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் வந்து கழுத்துக்கும் கை ஜாயிண்ட்டுக்கும் போயிடுத்தனா உங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சஸ் வந்து இங்கே ஸ்டாண்டர்டாக நிற்கும். இல்லை நீங்கள் வந்து இந்த இடம் தோள்பட்டை அகலம் வந்து டீப்பாக இன்னும் கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னீங்கன்னா 3.5 இன்ச்சஸ் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஸ்டாண்டர்ட். கழுத்தோட இறக்கம் இங்கேருந்து இப்படி ஸ்லாண்டிங்காக வச்சுக்கோங்க. 8.5 இன்ச்சஸ் வந்து வருது. அப்போ நமக்கு கழுத்தோட இறக்கம் வந்து 8.5. இதற்கு வந்து நம்ம வந்து அப்படியே ஸ்டாண்டர்டாக 8.5 வச்சுக்கலாம், ப்ளஸ் பண்ண தேவையில்லை. ஃப்ரண்ட்டில் கழுத்தோட இறக்கம்.
இப்படி வச்சு இதே மாதிரி 8 இன்ச்சஸ் வருதுங்க. அப்போ முன் கழுத்து இறக்கம், இது வந்து பின் கழுத்து இறக்கம், கீழே வந்து முன் கழுத்து இறக்கம். இதற்கும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றுமே வந்து ஆட் பண்ண வேண்டாம், அதே அளவை நம்ம அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். கழுத்து 8 இன்ச்சஸ் ஃப்ரண்ட்டு. அடுத்து வந்து செஸ்டோட அகலம் 40 இன்ச்சஸ் வரும்னு நினைக்கிறேன். இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஹாமுலோட இறக்கத்திலிருந்து இங்கே 20 ஒரு பக்கத்துக்கு இருக்குங்க. அப்புறம் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ். இடுப்பு சுற்றளவு 18 வருதுங்க. ஒரு பக்கத்துக்கு அளந்தோம்னா 18 இன்ச்சஸ் வருது. கரெக்டாக 18 இன்ச்சஸ் வருது. அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சஸ் வரும் இல்லைங்களா? இப்போ இடுப்பு சுற்றளவு 36 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 இன்ச்சஸ். இப்போ 36 எடுத்திருக்கேன். பின் கழுத்து இறக்கம் முன் கழுத்து இறக்கம் எடுத்தாச்சு. அதெல்லாம் நோட்டில் நான் எழுதி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட இறக்கம் உயரம், ஸ்லீவ் உயரம் வந்து 7.5 இருக்கு. அடுத்து ஹாமுல் வந்து பார்த்தீங்கன்னா 8 வருதுங்க. 8 வருது. அப்போது 2 16 ஹாமுலோட சுற்ற ஒரு பக்கத்துக்கு எடுத்தீங்கன்னா அதை டபுளாக ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 8னா 8 8 16 இன்ச்சஸ் வருது. அதே மாதிரி கீழ்கை சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 6 வருது ஒரு பக்கத்துக்கு. அப்போது சுற்றளவு பார்த்தீங்கன்னா 12 வருது. இப்போ உங்களுக்கு எப்படி எடுக்கணும், ஒரு பக்கத்துக்கு எடுத்து டபுளாக நம்ம பண்ணோம்னா முழு அளவு நமக்கு கிடைக்கிறதா. இப்போ பாருங்க, உயரம் வந்து 13.5 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 15.5 இன்ச்சஸ் வருது. இதுதான் நம்ம உயரத்தோட நம்மளோட அளவு 15. இப்போ வந்து பின் தோள்பட்டை அகலம் 14.5 ப்ளஸ் ஆஃப் இன்ச்சஸ் ஈக்குவல் 15 டிவைட் பை 2. அப்போ 7.5 எப்படி வருதுன்னா 7 2 14. அந்த ஒன்று சொச்சத்தை வந்து ஆஃப் ஆக்கிக்கோங்க. அப்போ 7.5 இன்ச்சஸ் வருது. 7 2 14, 7 into 2 14 inches. அந்த 1 பேலன்ஸை வந்து ஆஃப் ஆக்கியிருக்கேன். மேல் தோள்பட்டை அகலம் ஃபிக்ஸடாக வந்து 3 இன்ச்சஸ் வைக்கலாம். ஆஃப் இன்ச்சஸ் தையலுக்கு போச்சுன்னா மீதி வந்து 2.5 இன்ச்சஸ் வரும். இல்லைன்னு உங்களுக்கு தோள்பட்டை அகலம் வந்து டீப் கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னாங்கன்னா 3.5 இன்ச்சஸ் வைங்க. தையலுக்கு ஆஃப் இன்ச்சஸ் போக 3 இன்ச்சஸ் வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கும். மார்பு சுற்றளவு 40 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 ஆட் பண்ணிங்கன்னா 42 இன்ச்சஸ் டிவைட் பை 4. 4 ஏன் வகுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா துணியை ரெண்டாக போட்டு இன்னொரு மடிப்பு நாலாக மடிக்கணும் இல்லைங்களா? ரெண்டாக போட்டு இன்னொரு மடிப்பு கொடுக்கறதுனால 4ஆல் டிவைட் பண்ணுறோம். அது வந்து 42 டிவைட் பை 4 ஈக்குவல் 10.5 வருது ஆன்சர். 10 இன்ட்டு 4 40, 10 இன்ட்டு 4 40. அந்த 42 இன்ச்சஸ் வருது இல்லைங்களா? 2 இன்ச்சஸ் சொச்சம் இருக்கு. 1 2 பேலன்ஸுக்கெல்லாம் ஆஃபாக நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். 3 இருந்தால் ஒன்றா ப்ளஸ் பண்ணிக்கோங்க. 3 4 பேலன்ஸ் இருந்தால் ஒன்றா ப்ளஸ் பண்ணிக்கோங்க. மார்பு சுற்றளவு அளவு 40 + 2 42 டிவைட் பை 4, 10 இன்ட்டு 4 40. அப்போ பேலன்ஸ் ரெண்டை வந்து ஆஃபாக ஆக்கியிருக்கேன். அப்போ வந்து 10.5 இன்ச்சஸ் வருது. இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 38 இன்ச்சஸ் டிவைட் பை 4. அப்படி எடுத்தீங்கன்னா 9 இன்ட்டு 4 36. 36 போக மீதி பேலன்ஸ் வந்து நமக்கு வந்து 2 வருது இல்லைங்களா? 36க்கு அப்புறம் 37 38, 2 இன்ச் 2 பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருது. அப்போ வந்து 9 இன்ட்டு 4 9.5, அதாவது 9.5 இன்ச்சஸ். அந்த ரெண்டை வந்து ஆஃபாக நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். பின்கழுத்து இறக்கம் 8.5 வருது, அதே வச்சுக்கோங்க. முன்கழுத்து இறக்கம் 8 வருது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதை வந்து ப்ளஸ் பண்ணக்கூடாது. ஸ்லீவோட அளவு உயரம் 7.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு மடிப்புக்கு ஈக்குவல் 9 இன்ச்சஸ். மேல் கை சுற்றளவு ஹாமோல் 16 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 ஆட் பண்ணிங்கன்னா 18 டிவைட் பை 2, 9 இன்ட்டு 2 18. அப்போ 9 ஆன்சர் வருது. கீழ்கை சுற்றளவு 12 ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 14, 14 வருது. டிவைட் பை 2, 7 2 14, 7 இன்ட்டு 2 14. அப்போ இந்த ஆன்சர் தான் நமக்கு ஒரிஜினல் ஆன்சர். இதுதான் தேவை. அப்போது எப்படி நம்ம ஸ்லீவ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸ்லீவில் ஃபுல் லென்த்து, அடுத்து வந்து ஹாமுல் இங்கே வரும். இங்கே இருந்து இங்கே கையோட இறக்கம் வந்து 3.5 இன்ச்சஸ் ஃபிக்ஸடாக நீங்கள் தாராளமாக தைரியமாக 3.5 இன்ச்சஸ் வைக்கலாம். சின்ன பசங்க, அதாவது என்ன ஏஜ்னா 11 10லேருந்து நீங்கள் 10லேருந்து ஒரு 15 இயர்ஸ்க்குள்ளே வந்து 3 இன்ச்சஸ் வைக்கலாம் இறக்கம். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, கொஞ்சம் ஏஜ் 15க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 3.5 இன்ச்சஸ் வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம். கீழ்கை சுற்றளவு இங்கே வந்து இங்கே மெஷர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இங்கே ஹைட்டிலேருந்து ஆமுல் இறக்கத்துக்கு ஒரு ஸ்லாண்டிங் லைன் போட்டு சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணி 1 சென்டிமீட்டர் மேலே ஏற்றுங்க, 1 சென்டிமீட்டர் கீழே ஏற்றி இந்த கர்வ் போட்டு முடிச்சிருங்க. இதுதான் ஸ்லீவோட மெஷர்மெண்ட்டு. உயரம், ஹாமோல், கை இறக்கம், கீழ்கை இறக்கம் ஸ்லாண்ட் பண்ணி இங்கே ஸ்லாண்ட் பண்ணி சென்டர் பாயிண்ட் எடுத்து 1 சென்டிமீட்டர் மேலே, இந்த சென்டருக்கு நடுவில் 1 சென்டிமீட்டர் கீழே இப்படி வளைச்சி விடுறோம் கை. இப்போ பாடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உயரம் எடுக்கிறோங்களா, இங்கேருந்து இங்கே வரைக்கும் வருது. நம்ம உயரம் வந்து இன்ச் டேப் வச்சு இங்கேருந்து இங்கே வரைக்கும் எடுக்கிறோம் உயரம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம உயரம்னா +2 இன்ச்சஸ் வந்தால் இங்கே வருது. அடுத்து வந்து பின் தோள்பட்டை அகலம், இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் பின் தோள்பட்டை அகலம். பின் தோள்பட்டை அகலம் இங்கேருந்து இங்கே 7.5 வைக்கிறோம். மேல் தோள்பட்டை அகலம், இந்த அகலம் வந்து 3 இன்ச்சஸ் வைக்கிறோம். மார்பு சுற்றளவு செஸ்ட் ரவுண்டு இங்கே இந்த பாயிண்ட்லேருந்து கையோட ஆமுல் இறக்கத்துக்கு அந்த பாயிண்ட் வரைக்கும் வச்சிடுறோம். வச்சு +2 பண்ணி டிவைட் பண்ணுறோம். இடுப்பு சுற்றளவு கீழே இங்கேருந்து இது வரைக்கும். ஆன்சர் என்ன நம்ம எடுத்திருக்கோம் இடுப்பு சுற்றளவுக்கு 9.5. அப்போ இங்கே 9.5. செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து 10.5, இங்கேருந்து இங்கே 10.5, சரிங்களா? இப்போ இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு கழுத்தோட இறக்கம் வந்து நம்ம என்ன வச்சுருக்கோம்னா பின் கழுத்து இறக்கம் வந்து 8.5, முன் கழுத்து இறக்கம் இங்கேருந்து இங்கே 8.5 இங்கே 8.5 வைங்க. முன் கழுத்து இறக்கம் இதே அளவில் கொஞ்சம் மேலே ஏற்றி வருது. அப்போ வந்து 8 இன்ச்சஸ், இங்கே 8 இன்ச்சஸ் வருதுங்களா? அடுத்து வந்து நம்ம கழுத்து இப்படி ஏற்றி இறக்கம் இருக்கும்போது நீங்கள் கட்டிங் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து பிரித்து இதெல்லாம் சேமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த இடம்லாம் ஒரே கட்டிங் கொடுத்து ஷோல்டர்லேருந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் பிரித்து எடுத்து கழுத்தை இறக்கி கட் பண்ணிக்கோங்க. இப்போ மார்பு சுற்றளவு இங்கேருந்து இடுப்பு சுற்றளவு அவ்வளோதான். இந்த இடத்துல ஷோல்டர் அப் ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆமூல் இறக்கத்துக்கு கொண்டு வந்து இந்த செஸ்ட் ரவுண்டோட ஜாயின் பண்ணுங்க. இந்த கார்னரில் 1 இன்ச்சஸ் அதிகமாக எடுத்து கர்வ் பண்ணுங்க. இங்கே 1 இன்ச்சஸ் எடுத்து கர்வ் பண்ணுங்க கழுத்தோட இது. இது வந்து பேக்கு. இதுலேயே நம்ம ஃப்ரண்ட் எப்படி எடுக்கிறது, அதாவது நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னே பெல்ட்டோடு சேர்த்து 8 இன்ச்சஸ் இங்கே வர மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே 4, இங்கே 3.75 வைங்க, இங்கே ஒரு 3.75. பெல்ட்டோட அளவு ஃப்ரண்ட்லேயே பேக்லேயே நம்ம ஃப்ரண்ட்டை எப்படி மெஷர் பண்ணுறது, பெல்ட்டு இறக்கம் இங்கேருந்து இங்கே 4 இன்ச்சஸ் நீங்கள் வைக்கலாம். 4, 4.5 வரைக்கும் வைக்கலாம். அடுத்து இங்கே வந்து 3.75, இங்கே வந்து 3.75 வைங்க. இப்போ நம்ம கொண்டு போகிறது வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கேருந்து இப்படி கொஞ்சம் இறக்குனா பரவாயில்ல, அவ்வளோதான்.
இந்த இடத்துல வந்து இந்த சென்டரில் மட்டும் கொஞ்சம் இறங்கணும். ஒரு ஆஃப் இன்ச்சஸ் கீழே இறக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்துங்க 3 4 5 இந்த மாதிரி மார்க் பண்ணி சென்டர் பாயிண்ட் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இங்கே இந்த சைடில் 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இங்கே வந்து 1 இன்ச்சஸ் வச்சுட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு 1 சென்டிமீட்டர் அளவு இன்னொரு லைன், இங்கேருந்து மேலே 1 இன்ச்சஸ் சைடில் 1 இன்ச்சஸ் ஸ்லாண்டிங் லைன் போட்டு இன்னொரு லைன் 1 சென்டிமீட்டர் அகலத்தில். இந்த டாட்டுக்கு பக்கத்தில் 2 இன்ச்சஸ் வரணும். தையல் அதுக்கு அடுத்து, அதாவது டாட்லேருந்து 2 இன்ச்சஸ் இங்கே தையல் இங்கேருந்து இங்கே 2 இன்ச்சஸ் வரணும். இதுக்கப்புறம் வந்து தையலுக்கு 2 இன்ச்சஸ், தையலுக்கு டாட்டுக்கு 2 இன்ச்சஸ் வரணும். இது வந்து தையலுக்கு இந்த போர்ஷன். இங்கேருந்து இங்கே டாட்டுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். இங்கேருந்து இங்கே டாட்டுக்கு இது வந்து தையலுக்கு உடைய இடம். புரியுதுங்களா? இப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம அவ்வளோதான். இப்போ நம்ம கட்டிங் பண்ணுறது தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்து நெக்கை வந்து கர்வ் பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு கட் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட்டில் கட் பண்ணும்போது பெல்ட்டு தனியாக எடுங்க, மேல் பாடி தனியாக, நெக்கோட இறக்கம். ஃப்ரண்ட்டில் ஏற்றி தான் இருக்குது, பேக்கில் மட்டும் கொஞ்சம் டீப் பண்ணியிருக்கு ஆஃப் இன்ச்சஸாக. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி சுலபமாக ப்ளவுஸ் மெஷர் பண்ணி நம்ம கணக்கு பண்ணி டிவைட் பண்ணி எப்படி நம்ம வந்து கற்றுக்கிறதுன்றதை நீங்கள் தெளிவாக கற்றுருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக யாரும் கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. புரிஞ்சிருந்தால் ஒரு லைக்கை கொடுத்துருங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணிவிடுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி. இன்னொன்று முக்கியம், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நன்றி.